சொல்லிடு சித்தி, திருப்பாகம் பண்றோம் அப்படின்னு.
ஒருத்தர் தான் வந்திருக்காங்க.
ம்.
இது முருகனுக்கு விசேஷமான திருப்பாகம் ஸ்வீட் இப்போ செய்ய போகிறோம். நம்ம இருக்கிறது Pathu Vlogs வீட்டில். Pathu Vlogs தான் அதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆனால் அடுப்புக்கு ரொம்ப கிட்டே வைக்கக்கூடாது.
அது ஓரமாக தான் இருக்கு, பிரச்சனை இல்லை சித்தி. திருப்பாகம் panalama? சித்தி இங்க வா, என்னென்ன தேவைன்றதை சொல்றேன்.
ம் ம் ம்
இது வந்து திருப்பாகம் வந்து ரொம்ப விசேஷம் முருகருக்கு. திருச்செந்தூர்ல இந்த ஸ்வீட் தான் முருகருக்கு பண்ணுவாங்களாம் தைப்பூசம் அன்னைக்கு. இதுக்கு வந்து கடலை மாவு, சர்க்கரை போட்டு பண்ணலாம், ஒயிட் சுகரு. ஆனா நான் வந்து வெல்லம் தான் எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வெல்லம் போட்டு தான் பண்ண போறேன். ட்ரெடிஷ்னல் வேல வெல்லம் போட்டு தான் பண்ணுவாங்க. அப்புறம் பால், முந்திரி பருப்பு, ஏலக்காய். ரொம்ப சிம்பிள் ஸ்வீட்டு. கிட்டத்தட்ட சாப்பிடும் போது மைசூர் பாக்கு மாதிரியே வரும் இந்த ஸ்வீட் சாப்பிடும் போது. அவ்வளவுதான் டேஸ்ட், அது மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் ஸ்வீட், ஆனால் சூப்பரா இருக்கும். ஸோ இது முருகருக்கு இன்னைக்கு பண்ணலாம். இது வந்து ரொம்ப விசேஷம் தைப்பூசம் அன்னைக்கு பண்றது. இன்னைக்கு பண்ணலாம். கடாய் வச்சுட்டாச்சு. நல்லா திக் பாட்டம் கடாயா எடுத்துட்டாதான் வந்து கருகாம இருக்கும்.
முருகனுக்கு ரொம்ப பிடிச்சமான பிரசாதம் பண்றோம். Pathu Vlogs பண்றாங்க. அந்த குட்டி பையன் வந்துட்டான்.
ஓ, அவன் பேர் என்ன?
பேர் மறந்துட்டேன். முருகன் பையன், முருகன் பையன் சொல்லுங்கம்மா.
இந்த ஒரு கப் தான் அளவு. இந்த கப் அளவுல தான் எல்லாமே யூஸ் பண்ண போறோம். கடலை மாவு ஒரு கப் அப்படின்னா முந்திரி பருப்பு ஒரு கப்பு, வெல்லம் வந்து நம்மளுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ, நான் ஒரு கப்னா 1.5 கப் கூட வெல்லம் எடுத்துப்பேன். இதுதான் அளவு. இந்த கப் அளவுல தான் பண்ண போறோம். ரொம்ப கம்மியாக தான் பண்ண போறோம். ஏன்னா நாளைக்கும் பண்ணணும், அதனால ரொம்ப கம்மி அளவுல பண்ண போறோம். திருப்பாகம் பண்ண போறோம் ஸ்வீட்டு.
வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன், காஞ்சிட்டுதான்னு பார்த்துட்டு ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் இதை வறுக்கணும். இந்த கடலை மாவை வறுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த முந்திரி பருப்பை கட் பண்ணி போட்டுக்கலாம். எத்தனை பேர் இருக்காங்க திருப்பி? எத்தனை பேர் வந்துட்டாங்க?
முட்டை.
அடுப்பை ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இந்த கடலை மாவை இப்போ நான் வறுக்க போறேன். ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வறுக்கணும். எந்த கப்ல கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்ல முந்திரி பருப்பு ஒரு கப். இதை வந்து மிக்சியில போட்டு பொடி பண்ணிக்க போறோம். இதை மிக்சியில போட்டு பொடி பண்ணிக்க போறோம். முந்திரி பருப்பு கடலை மாவு லேசா வறுபட்டா போறோம், கட்டி கட்டாம இருக்கணும். முந்திரி பருப்பு அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு அரைச்சுன்னு வந்துட்டேன். முந்திரி பருப்பும் அரைச்சுன்னு வந்துட்டேன், அவ்வளவுதான். கடலை மாவு போறோம், லேசா வறுபட்டா போறோம். இந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமா பால் விட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போறோம். கட்டி கட்டாம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
நெய்யை மறந்துட்டேன். நெய் வந்து நான் அமுல் நெய் எடுத்துட்டு இருக்கேன். நீங்க எந்த நெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து மைசூர் பாக்கு மாதிரி வரும். ஏன்னா கடலை மாவு போடுறோம்ல. இதை நல்லா கலரிண்டே இருக்கும்போது வெல்லத்தை தனியா கரைச்சிக்கலாம். இருக்காங்களா சித்தி?
3 பேர் இப்போ 3 பேர்.
ம்.
இப்போ 3. அதில் வந்திருக்காங்களா?
நான் வந்து வெல்லம் போட்டு தான் பண்ண போறேன். தெரியல, நான் பார்க்கல சித்தி. இது நல்லா கலரிண்டே இருக்கும். இது நல்லா கலரிங் இருக்கும்போதே நான் வந்து வெல்லம் போட்டு தான் பண்ண போறேன். வெல்லம் தான் வந்து ட்ரெடிஷ்னல் வே அந்த திருப்பாகம் பண்றதுக்கு. சர்க்கரை போட்டு பண்ணலாம், ஒயிட் சுகர் போட்டு பண்ணலாம், இல்லைன்னா வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணலாம், நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். நான் வந்து வெல்லம் போடுறேன். ஒயிட் சுகர் வேண்டாம் அப்படிங்கிறதுனால வெல்லம் போடுறேன். இது நம்ம இங்க கலரிண்டே இருக்கோம். பால் பத்தலை அப்படின்னா பால் கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன்வே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பு பவுடரையும் இதுலயே கொட்டிடலாம். இதையும் கொட்டி நம்ம கலர போறோம். பால் வேணும்னாலும் நெய் வேணும்னாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதுல பால் எனக்கு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போறேன்.
ம். இல்லை, ஒன்றும் இல்லை. முட்டை என்னது பேசுறது முட்டைக்கு?
பால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போறேன். பால் கொஞ்சமா ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா முந்திரி பருப்பு பவுடர் ஆட் பண்ணியிருக்கேனா, அதனால பால் கொஞ்சம் ஆட் பண்றேன். ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்றேன். இந்த சைட்ல வெல்லம் கொதிச்சுட்டு இருக்கு. இந்த சைட்ல நான் வெல்லம் கொதிக்க வச்சிருக்கேன். சும்மா பாகெல்லாம் ஆக வேண்டாம் அது. என்னால கமெண்ட்ஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. அக்கா என்ன குக்கிங்? இது வந்து பலா. ஹாய் பலா, திருப்பாகம் பலா. நாளைக்கு தைப்பூசம்ல, தைப்பூசம்க்கு ஃபேமஸான ஸ்வீட் திருப்பாகம். கேள்விப்பட்டீங்களா? திருச்செந்தூர்ல ரொம்ப ஃபேமஸ் இது. நான் வந்து இத்தினூண்டு கப்ல தான் ஆட் பண்ணேன். கடலை மாவு அது எவ்வளோ வந்துருது இருக்காங்களா சித்தி?
ம். குக்கிங்க்கெல்லாம் வராதுல்ல, பிரசாதங்கிறதுனால ஏதோ ஒன்று ரெண்டு எட்டி பார்த்துட்டு திருப்பாங்க தெரியும் எல்லாருக்குமே.
ம், எல்லாருக்கும் தெரியும் சித்தி.
தெரியுமா? நம்மளுக்கு தான் தெரியல.
ம், ஆமா, முருகர் பக்தர்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஓ,
திணையில பாயசம், திருப்பாகம் இதெல்லாம் முருகருக்கு ரொம்ப விசேஷம்.
இது கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ எடுத்து சேர்த்துக்கிறியா?
ஆ,
ரைட். அதை வச்சு எப்படி எடுக்கலான்னு பார்த்தேன்.
நானே எடுக்கிறேன்ல, அதனால என்னால கையில வச்சுட்டே பண்ண முடியாது.
ம் ம்
இதை அடி பிடிக்காம கலரிண்டே இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்.
வெல்லம் கரையறதுக்கு தான் வெயிட் பண்றேன். வெல்லம் கரைஞ்சோடனே இந்த இதை எடுத்து அதுல கொட்டிடலாம்.
இதுக்கு முந்திரி கிடையாது, திராட்சை கிடையாது, இது தனியா தாளிச்சு கொட்டுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்படியே அரைச்சு
அதான் மிக்சியில் ஆட் பண்ணிட்டோம்ல.
அப்படியே அரைச்சு கொட்டியிருக்கும்.
ஈஸி இல்லை ஆனால்
ரொம்ப ஈஸியானதுதான்.
புடிச்சிக்காம வரணும் இது கடாயில்.
ஆமா,
இது எவசில்வர் கடாயை நான்
இது எவர் சில்வர் சித்தி, திக் பாட்டம் டெப்பர்வேர்.
ம். ஆ, அதனால தான் ஈஸி இருக்கும்.
கடாயை பத்தி ஏதாவது பேசினா வந்துருவாங்க 4 பேர் அங்கிருந்து சண்டைக்கு.
ம்.
இது இரும்பு கடாய் இல்ல, இது வந்து இத்து போன அலுமினியம் கடாய்.
ம்.
4 பேர் அட்வைஸ் பண்ண வந்துருவாங்க.
ம்.
அதனால கடாயை பத்தி பேசக்கூடாதா அப்படின்ற நான் முடிவுல இருக்கேன். இந்த பக்கம் வெல்லம் கரைஞ்சுட்டே இருக்கு. நெய் கொஞ்சம் ஆட் பண்றேன். இந்த பக்கம் நல்லா வெல்லம் கரைஞ்சிடுது. இப்போ இந்த வெல்லத்தை இதுல ஆட் பண்ண போறோம். ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ண போறோம். ஏன்னா வெல்லத்துல மண் இருக்கும். அவ்வளவுதான். எவ்வளோண்டு கப் எடுத்தேன் நானு.
ம். இது இப்போ கெட்டி ஆகும்.
அது டைம் எடுக்கும்,
அது இல்லை கேட்க கெட்டி ஆகும் அதுதானே.
ஆகும். வெல்லம் ஆட் பண்ணும்போது இதா இருக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அது கெட்டியா
இல்லைன்னா கடலை மாவு பாயசம்.
இல்ல இல்ல அது கெட்டி ஆகும்.
ம்.
வெல்லமும் ஆட் பண்ணியாச்சு.
ம். அந்த குட்டி பையன் தான் வந்து வந்து போகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது?
ஸ்லோ ஃப்ளேம்ல தான் இதை குக் பண்ணணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். அக்கா நெக்ஸ்ட் மந்த் எங்க ஏரியா கோவில் திருவிழாக்கா? ஓ சூப்பர் பாலா. பாலா எந்த ஊரு சொல்லுங்க பாலா, நான் வரேன் லைவ் போட.
பக்கத்து கூப்பிட்டா வருவேன். எந்த ஊரா
எந்த ஊரு பாலா? வேற யாரோ ஹாய் அக்கா சொல்லியிருக்காங்க. பாலா தானா? ஓகே.
கேட்பாங்க, நம்ம கேட்கும்போது முடிஞ்சு போயிடுவாங்க. தேங்காய் திருவி போட்ட கடலை மாவு பாயசம் அதான் ஃபினிஷ்.
இது நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டே இருந்தாதான் திக்காகும். இது முருகருக்கு அவ்வளோ விசேஷம். திருச்செந்தூர்ல முருகருக்கு இந்த தான் பண்ணுவாங்க. ஆனா திருச்செந்தூர்ல சர்க்கரை போட்டு பண்ணுவாளா இல்ல வெல்லம் போட்டு பண்ணுவாளான்னு எனக்கு தெரியல. ஆனா ட்ரெடிஷ்னல் வே பண்றது வந்து ஆக்சுவலி வந்து வெல்லம் தான். இந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நம்ம இப்ப போட ஆரம்பிச்சிட்டோம். நான் ஸ்வீட் கம்மியா தான் போட்டிருக்கேன்.
திருப்பாகம் பிரசாதம் இது. Pathu Vlogs பண்ணியிருக்காங்க. முருகனுக்கு உகந்த பிரசாதம். நல்ல வாசனை. ஏலக்காய், ஆமாம், ஏலக்காயும் முந்திரியும் சேர்ந்து நெய்யும்.
அப்படியா? எனக்கு மூக்குக்கு ஒண்ணுமே தெரியல.
இது கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஏலக்காய் இருக்கு, ஏலக்காவையும் ஒரு பொடி பண்ணி போட்டுக்கலாம். இதில் பொடி ஆகுமான்னு தெரியல, பெரிய ஜாரு. ஏலக்காய் ஒரு 2 தட்டி போட்டுக்கலாம். பெரிய மிக்சி ஜார் இதுல பொடி ஆகாது, சும்மா ஒரு சுத்து சுத்துன அவ்வளோதான். ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம், ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் சும்மா மிக்சியில சுத்தி போட்டிருக்கேன், வாசனையா இருக்கும்.
உங்க வீட்டுல முருகன் படம் இருக்கா?
ம்.
முடிச்ச உடனே எப்பவுமே அங்கே காமிச்சிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராங்க.
என்ன சித்தி உங்களுக்கு நான் பண்றது தூக்கம் வந்துச்சா?
இல்லை இல்லை, அதெல்லாம்
செம்மடி உங்களுக்கு. உனக்கு போர் அடிச்சா தானே தூக்கம் வரும்.
ம் இல்லை இல்லை, அதெல்லாம் டயர்டாக இருக்கும்.
போர் அடிச்சா தானே.
எனக்கு அந்த இதுதான், இந்த இதிகாசம் தர்ப்பம்.
இது நல்லா பாண்டியில ஒட்டாம வரும்போது எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டு இருக்கு. அவ்வளோ வாசனை, அவ்வளோ வாசனை அடிக்குது.
நல்ல வாசனை.
அப்படியே நெய், முந்திரி பருப்பு, கடலை மாவு, அப்படி வாசனை. கலரை பாருங்க, இவ்வளோ சூப்பரா இருக்குன்னு.
சர்க்கரை போட்டா இதோட கலர் வந்து ஒயிட் கலர்ல வந்துடும் கிட்டத்தட்ட. நான் வெல்லம் போட்டதுனால எனக்கு இந்த கலர் வருது திருப்பாகம்.
இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சுன்னா நெய் தடவணும் பிளேட்ல வச்சுங்களேன்.
கிட்டத்தட்ட இது மைசூர் பாக்கு மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
ஏன்னா கடலை மாவுல முந்திரி பருப்பு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடுவோம்.
ம். ம்.
இந்த டேஸ்ட் வந்து மைசூர் பாக்கு மாதிரி இருக்கும்.
ம். ஆனா இது மாதிரியும் இருக்கும். காஜு கட்லி சொல்லுவோமே.
காஜு கட்லி, மைசூர் பாக்கு
அந்த மாதிரியும் வரும். ம்.
அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட். ஆனா ரொம்ப நல்லா இருக்கும்.
முருகனோட தைப்பூச ஸ்வீட் இது.
முருகனுக்கு ரொம்ப விசேஷம் இது. தேனும் திணை மாவும் பண்றதும் ரொம்ப விசேஷம் அவருக்கு. நாளைக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு தேனும் திணை மாவும் பண்றது. இல்ல திணையில பாயசம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம். திணையும் வாங்கி வச்சிருக்கேன், திணையில பாயசம் பண்ணலாம் அப்படின்னு. டைம் இருந்தா ஒரு இன்னொரு லைவ் இன்னைக்கு போட்டு காட்டுறேன். ஆனா எவ்வளவு ஸ்வீட் பண்றது, சாப்பிட்ட முருகரே வந்து சாப்பிட்டா பரவாயில்ல,
ம். ரொம்ப நல்லா இருக்கு.
நம்மளால சாப்பிடவும் முடியாது.
முருகருக்கு பாவம், அப்புறம் சுகர் டெஸ்ட் எடுக்கணும்.
அவ்வளவுதான், ரெடி. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுது. நல்லா வானலியில ஒட்டாம வருது. முந்திரி பருப்பு வந்து நான் ரொம்ப பவுடரா அரைக்காம கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அரைச்சிருக்கேன்.
அப்பதான் நல்லா இருக்கும். வாயில கடிக்கும்.
அது சாப்பிடும்போது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு. ரெடி. என்னோட முருகருக்கு திருப்பாகம் ரெடி. இதுக்கு மேலனா அல்வா மாதிரி ஆயிடும், அவ்வளவுதான். இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும், வான்லியில ஒட்டாம இருக்கணும். அந்த ஆறுனதுக்கு அப்புறம் இது கெட்டி ஆயிடும்.
அரோகரா சொல்லிடலாம்.
இந்த வாரம்.
திருப்பாகம் செம்ம டேஸ்டா இருக்கும். முருகருக்கு ஸ்வீட்.
சூப்பர். முருகரோட திருப்பாகம் ஸ்வீட்.
ஆமா.
முருகரோட ஃபேவரட் ஸ்வீட்.
ஆமா.
முருகர்ட்ட காமிச்சிட்டு.
இரு, நான் எடுத்துட்டு வரேன். முருகர் எடுத்துட்டு வரேன். கிச்சனுக்கு முருகர் வந்துட்டார். கிச்சனுக்கு முருகரே வந்துட்டார். அவ்வளவுதான். முருகருக்கு ஒரு அரோகரா போட்டு, முருகருக்கு ஒரு அரோகரா போட்டேன்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
பாலை கொட்டிட்டேன்.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
திருப்பி சொல்லு சித்தி, திருப்பி சொல்லு சித்தி. ஒரு வாட்டி சொல்லு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
திருப்பாகம் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பா நீங்களும் நாளைக்கு தைப்பூசத்துக்கு திருப்பாகம் ரெடி பண்ணி முருகருக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷம் முருகருக்கு வந்து திருப்பாகம் பண்ணி கொடுக்கறது. ஓகே, நான் நெக்ஸ்ட் லைவ்ல சந்திக்கிறேன். நாளைக்கு நிறைய முருகர் கோயில் லைவ் இருக்கு. கண்டிப்பா லைவ் மிஸ் பண்ணாம நாளைக்கு பாருங்க. Thank you, bye bye.